Thank <laughs> you. அப்படி இடே பக்கம் தரப்படு நாலு தின மாத்தே சி பக்க பர்ப்பா பெருக்கே பர்ஃபீ அந்த கட்டது ஜாது அந்த வாடவே பத்தார்பேருக்கு மாத்திரே பத்தார்பே அஞ்சா எத்துலேரு என்ன காலதோடு ஆத்மல்ல நரமணி அண்ணா புன கொர நான் கொஞ்சம் பூனால வரப்பட்டு பூனை கட்டு பூன வர்த்து கொஞ்சம் எப்பின கொஞ்சம் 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 தானே கத்தனை வச்சு ரெட்டு ஜனி கொஞ்சம் பரிகாரம் மது போடு பண்ணாது புதாருல புதாரி

அம்மன சாவுக்கல சாவு பூனம் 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 உணவண்டு மனுஷ நம்மந்தாபாது மக்கள்

இல்ல இல்ல தூக்கோர்பு சைத்தேட் இல்லதல்ல சாரா ஜன பூனாத்தவன் என்ன பூனாத்தோக

Bir குருது குருவிரு தாய் மருத்துவ அத்தனை பிரிய நரமாயி O que é यानू मोच ही नहीं है पली हफ्ते हफ्ते अंधवो तनलाल ने मुझे पुत्री और अंचले चित्रित ना कर

ಈಗಲ ಒಂದು ಕೋಂಡ್ ಇಲ್ಲ ಅಪ್ಪ ಈಗ ಅಕಲಿ ಬಣ್ಣಕನ ನಾನು ಶುರು ಕರ್ಪೇನ ಚಿಂಚನ ಪರಿಸತ್ಯ ಅಪ್ಪ ಆ ಕಟ್ಟೆಕನ ಬಾಗಿ ಇಸ್ಕೋಚಿ ಓಡಣ್ಣರ ಕೋಲಿ ಬದಕ್ಕೆ ಬದಕ್ಕೆ ಅಪ್ಪ ಓಡಣ್ಣರ ಕೋಲಿ ಅಣ್ಣಾ ಕೊಕ್ಕರಿ ನೆನ ತುಪ್ಪೆ ಯಾನ ಬರ್ತವೇ ಬನ್ಕುಡಿ ಯಾರು ಈ ಸ್ಪರ್ಶನದಿ ಫೋಪೇ ಮೇಲೆ ಪ್ರತಿ ಪಾತೆರ ತಪ ಕೊಲಿ ಓಡಣ್ಣರ ಕೋಲಿ ಅಪ್ಪ ಓನೇಟಲ ಬನ್ಕುಡಿ ಅನ್ಕುರ 为何？